இது இங்க கொடுக்கப்பட்ட சபை வந்து சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுக்கப்பட்ட சபை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்த பெருமக்களும் வந்து சிவ பேராற்றலாய் சிவ அவதார சூழலா அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் பேராற்றலுக்கு அகத்திய பெருமான் இருந்து அற்புதம் நிகழ்த்தக்கூடிய சபை. இங்கு வந்து வணங்கி நிற்கிற முதன்மையான இடத்துலயே அகத்திய பெருமானுக்கு அடுத்து சிவமகா வாலை சித்தனை வச்சு வணங்குறவங்களுக்கு தான் எந்த அனுக்கிரகங்களும் கொடுக்கப்பட்ட அனுக்கிரகங்கள் நினைச்சு நிற்கும். அதற்கு இடையில அந்த ஒரு நிலையை மறைச்சி மறுநிலைக்கு செல்லுது அவங்களுக்கு எந்த விதமான அனுக்கிரகங்கள் கிடைக்க கிடைத்திருந்தாலும் அது அதுக்கு மேல வளர்றதுக்கு உண்டான விஷயங்களோ, அதற்கு முன்னால ஓங்கி ஒழிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களோ, அந்த நிலையில் சுபிட்சம் அடையிறதுக்கு உண்டான விஷயங்களோ தடையலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை எப்பொழுதும் உறக்கத்துல கூட இங்க உள்ள சீடர்கள் வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி அந்த நிலைக்காக பறைசாற்று நிலைகள் மூலமா ஓங்கி ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சபையோட தோற்றம் வளர்ச்சி எல்லாமே அதற்குள்ள சிவமகா வாலை சித்தங்கிற நாமத்துக்குள்ள அடங்கி இருக்கு. அந்த நாமத்தை தவிர்த்து எந்த நிலைகளுக்குள்ள எந்த சூழலுக்குள்ள பயணம் பட்டாலும் நேரடியா சிவபெருமானை வணங்கினாலும் அகத்திய பெருமானை வணங்கி நின்னாலும் முருகப்பெருமானை வணங்கி நின்னாலும் அனுக்கிரகம் கிட்டாது, கிடைத்திருந்தாலும் அது தக்காது அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் சிந்தைக்குள்ள சிவமகா வாலை சித்தன் நாமம், சிவசபை நாமம், அகத்திய பெருமானோட நாமம் மூணு ஓங்கி ஒழிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி சிவமகா அகத்திய வாலை சித்த சபை புகழ் வந்து உலகம் பூரா எல்லைகள் தூரம் பரவி நிற்கணும். எல்லாரும் நற்சபையை ஒரு ஆள் வந்து அனுகிரகம் பெற்றால் அந்த அனுகிரகத்தை எல்லாருக்கும் சொல்லி சபையோட ஆற்றலை வந்து மிளிர வைக்கணுமே தவிர வேற எந்த சூழலுக்குள்ள யாரு போனாலும் அது வந்து சுபிட்சம் அடையாது அப்படிங்கிறத இந்த இதுல அறிவிக்க சொல்லி இது பறைசாற்று நிலைகள் முழுவதும் சிவசபை சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள், இல் சபையில உள்ளவங்க, கிளை சபைகள் உள்ளவங்க யாவருக்கும் பசுமரத்து ஆணி போல பதியணும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உரைச்சி இப்போ கோமாதா பூஜை நடக்கல முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களோட முன்னிலையும் சொல்லி புதுசா சிவசபையில வந்து ஒரு பேராற்றலா சபையின் சபையின் அருமை பெருமைகளை அற்புதம் தானே இந்த சபை தோன்றின வரலாறு தானே உலகம் ஃபுல்லா பறைசாற்றுறதுக்கு உண்டான நிலை நேற்று நிறவு நேற்று இரவு வந்து பேராற்றலால் சிவபெருமானால் அகத்திய பேராற்றலால் திருமுருகனால் பரந்தாமனால் முடிவெடுக்கப்பட்டு அது இன்றைய தினத்துல அதை பற்றி எல்லார்ட்டையும் ஆலோசனை நடத்தப்படும். அதற்கு விருப்பம் உள்ளவர்கள் அந்த யுகம் அழியா யுகமாற்றம் செய்ய விரும்புறவங்க அந்த இதுல கலந்து கொள்ளலாம். அந்த அருட்பணியில, சிவபணியில, சித்த பணியில, உயர் பணியில, உன்னத பெரும்பணியில கலந்து கொண்டு உலகம் ஃபுல்லா அதி விரைவாக சிவசபையின் ஆற்றலானது பரவும் போது கலியுகம் மாறி நிற்கும். அதற்காக அவதாரம் எடுத்த அற்புதமாக தோன்றிய அற்புதமான சபை இது அப்படிங்கிற அற்புதமான தருணத்திலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியா சிவபெருமானை ஆற்றும் முறையாக, சித்த பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து ஆற்றும் முறையாக, அகத்தியன் உள்ளிருந்து ஆற்றும் முறையாக அற்புத பேராற்றல் மிக்க பெருமகா உரையாக உங்களுக்கெல்லாம் வழங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அணைந்து அற்புதமாக அகில அகில பிரமாண்ட லோகங்களும் நலம் பெற உதிக்கப்பட்ட நல் நூலின் வார்த்தைகளை யாவரும் செவிமடுத்து கேட்டு பிறர் செவிகளிலையும் உரைக்க அற்புதமான அத்தகைய பயணம் இன்றைய தினத்திலே இருந்து தொடங்க உள்ளது என்கின்ற நிலையை இன்றைய நற்சச்சங்கம பெருவிழாவிலே யாவருக்கும் அறியும்படியாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. உலகம் பூரா அச்செய்தியானது சென்றடைந்து இங்கிருந்து செல்லுகின்ற சீடர்களை வரவேற்கும் நிலையிலே ஆங்காங்கு இருக்கின்ற அற்புதமான தலங்களில் அமர்ந்திட்ட அகத்திய சிவ திருமுருக பரந்தாம அவதார நிலைகளின் அற்புதமான சீடர்களெல்லாம் வணங்கி நிற்க நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் ஆற்றலானது அவ்வெல்லைகள் கூறும் சூழ்ந்து நின்று ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற திருநாமம் திருப்பிரபஞ்சம் முழுவதும் திருப்பாரதம் முழுவதும் பரங்கி ஓங்கி உயர்ந்து நிற்கும் என்பதை கூறி உயர் சபையின் உன்னத சபையின் உத்தம சபையின் வரலாறுதனை அற்புதமாக அனைவரும் பகிரும்போது அற்புதம் உங்களுக்குள்ளே நிகழும் என்பதை உரைக்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.